ಕೆಲಸ ಏನ ಅಪ್ಪ ನೋಡ ನಾನು ಕುರಿಲಕ್ಕೆ ಬತ್ತಿಲ್ಲ ನಾನು ಎಣ್ಣೆಕ್ಕೆ ಬತ್ತಿಲ್ಲ ಪಾಪ ಅವಾಗ ಒತ್ತಿ ತಿನ್ನಿ ತಿಲನೆಲ್ಲ ಎಣ್ಣೆಕ ಕುರಿಕಾಯ ಎಲ್ಲನ ಅಡಗುತ್ತಲೇ ನನ್ನ ದಾದ ಇದ ಇಲ್ಲ ಮಕನ ಜ್ಞಾನ ಚವ ಚವ ಎಣ್ಣೆ ಬೆಯಿಲ್ಲ ಚವ ನಾಮಕ ಬೆಲೆ ಇಲ್ಲ ಚವ ಚವ ಎಣ್ಣೆ ಬೆಯಿಲ್ಲ ತಲಿ ತಲಿ ತಲೆ ಲೇ ಪೆದಗುಂಡಾ ಆ ಅಮ್ಮ ಇಲ್ಲಿ ತಿನ್ನಾನ ಇಂದಳ ಊಟಾ குறிப்பிட்டது

ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಹೊಸ ಕತೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತೀರಾ ಅಂತ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ನೋಣ ತುಂಬ ಎಫರ್ಟ್ ಹಾಕಿ ಶುರು ಮಾಡಿದ್ದೀನಿ ನಮ್ಮದು ಫ್ಯಾಮಿಲಿ ಇವಾಗ ಬಂದಿದ್ಲ ದ್ರಾಕ್ಷಾಯಣಿ ಅವಳ ಹೆಸರು ನನ್ನ ಹೆಂಡತಿ ನನಗೆ ಫ್ರೆಂಡ್ ಮಕ್ಕಳು ಒಂದು ಗಂಡು ಮಗು ನನ್ನ ಹೆಸರು ಶಿವಪ್ಪ ಅಂತಾನೆ ಆ ಸ್ಟೋರಿಯಲ್ಲಿರೋ ಹೆಸ್ರೆ ಇದರಲ್ಲೂ ಇಟ್ಟಿದ್ದೀನಿ ಇನ್ನೂ ಒಂದೊಂದೇ ಫ್ಯಾಮಿಲಿ ನಮಗೆ ಪರಿಚಯ ಆಗುತ್ತೆ ಮುಂದೆ ಮುಂದೆ ಇವನು ಗುಂಡ ಅಂತ ಇವನ ಮೇಲೆ ಸ್ಟೋರಿ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಪೆದ ಗುಂಡ ಅಂತ ಸರಿ ಮಲ್ಕೋ ಹಾ நோட ஆள் கேகுடா ஐய் நீர் ஆகத்தி அவங்க எஸ் கேட்டாரி உண்டா எதெல்லாம் மெலக்கே லை குண்டா குண்டா எதெல்லாம் மெலக்கே நீடி அந்த தலபாகல கச குச்சா ஓ ஏதே சின்ன அல ஏது கரு குடுக்கு என்னால தான் கரு குடுக்கு என்ன குத்தகல நிக்கா ஹ டீச்சர் நான் வந்து மாமா அம்மா அந்த கூகுட பீட்ட பயமேல அம்மா வர வந்து கோ ஓ டீச்சர் நான் வந்து அம்மா அவட பிட கருணா இஷ்ட தாகிட்ட அவட எழுது வரையாகிட்ட இன்ன மலக்க நிக்க எல்லாம் நிவா குருகிலல ஆச்சு குடுக்கு கோயில் கச குச்சா கோ குத்தகல நிக்கா ஓ குச்சின் குச்சின் பிட கேமே கருணா രാത്രി മൊത്തം ഊട്ട കീയത് അരി ഹ ஆனால் பயம் கொடுக்கும் நீர் குடியாத ஆ பீ சவை ஏட்டுக்கிங்க அம்மா நோடமா பர்ஜதா நண்டு பேக் டு டெல்லி ஜாயிட்ட குண்டு நக்கோல் வந்துட்ட எல் மாட்ட தாளே அம்மா இவ குடே பொவே நோடமா நீனே குடே நானல்ல குடே நீனு குடே ஏழே கிளாஸ் கப்ப எல்லாரும் நீனு குடே தெகுட் கொற்ற எங்கிர் பேகா ஏ குண்டா நீரேல வெகு உரியாக நெடியா ஏ குண்டா நான் பேக் அப் கோடா முந்து வரியுது